ஜின்னு படைப்பாளிட்ட கேட்டோம் நாம, கௌரவ எழுத்தாளர்கிட்ட, அபுஜத்துக்கு ஆதாரம் எங்க காட்டல, ரிஷபத்துக்கு காட்டல, அந்த நாங்க என்ன இந்த இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அந்த ஜோசியத்துக்கு காட்டல. இப்படி இதுகளை பலதை கேட்டோம், பலதுக்கு என்ன செய்யல. பீட்டர் விஷயத்தை கேட்டோம், பீட்டர் விஷயத்துக்கு இல்ல. அதே மாதிரி நீரு ராசி, அதுக்கு என்ன பூதம், பஞ்சபூதம் வருது, அதுக்கு காட்டுங்கன்னு சொன்னா ஒண்ணுக்குமே காட்டல. காட்டாம அதை மறந்துட்டாங்கன்னா நல்லமுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. மறக்க மாட்டோம். இப்ப எல்லாரும் பெல்ட்டை போட்டுக்கிறீங்க, அடுத்து போறோம். சரியா? இப்ப வந்து 199 போடுங்க. கிறுக்கு வேண்டிய மட்டும் கிறுக்கு இருக்குதுங்க, அள்ளி போடுறதுக்கு போடுங்க. ஆபரேஷன் ஜின்னுக்கு, ஜின்னோண்ட புடிச்சிருக்கிறாங்க, அதுக்கு ஆபரேஷன் நடந்துகிட்டு இருக்கு, டாக்டர் இங்க இருக்காரு. புரியுதா? அந்த ஆய்வை பார்த்துட்டு போன அடுத்த ஆய்வு பெருமகன் இங்க பக்கத்துல இருக்காரு. இந்த வீடியோ எல்லாம் அந்த காலத்துல ஜின்ன எல்லாம் போட்டோ எல்லாம் எடுத்துட்டாங்க.
தான் இது. சரியா? இதுல சின்ன சைஸ் 3 3.5 அடி 4 அடி ஒசரத்துக்கு 3 அடி அந்த ஒசரம் தான் இது.
இது குஞ்சு ஜின்.
உயரம் தான் இது.
இது இன்டர்வியூ, ஒரு இன்டர்வியூ ஒன்று நடத்திக்கிட்டு இருக்குது ஜின்னோட. நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள்? நாங்கள் அங்கிருந்து வந்தோம். அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பைனரி கோடு அது. இதெல்லாம் அவர வீடியோ தான். நாங்க மியூசிக் போட்டு பார்த்து மியூசிக்.
உயிரோட தப்பின ஒரு ஏலியன் தான் இது. சரியா? இதுல சின்ன சைஸ் 3 3.5 அடி 4 அடி ஒசரத்துக்கு 3 அடி அந்த ஒசரம் தான் இது. உயரம் தான் இது.
சரியா? சரி, இப்ப இது என்னண்டா, ஜின்னோட புடிச்சு ஆபரேஷன் பண்றாங்களா, இதெல்லாம் பண்ணுவாங்க. இது குஞ்சு ஜின், அது பெரிய ஜின். எங்க இருந்து இதெல்லாம் எடுத்த? இதுக்கு Quran Hadhees ல ஆதாரம் காட்டு. இது ஜின்னு நிறைய வீடியோ காட்டுகிறார்கள், நிறைய ஃபேக். ஆனா நான் எடுத்த வீடியோ எல்லாம் ஒரிஜினல். புரியுதா? அந்த ஆய்வாளர் இந்த ஆய்வை பார்த்து குறித்துக் கொள்ளுங்கள், சதாத்துடைய ஆய்வை பார்த்து தான் நான் சென்றேன், எனக்கு நேர்வழி கிடைச்சிட்டு விரைவில் ராசிக்கு வருவீர்கள், நீங்கள் எல்லாம் வருவீர்கள். இந்த லூசு தனத்தை பார்த்து பேத்துட்டு நீங்களும் கூட வாங்க. எது இதுல வேற இந்த வீடியோ போடணுமா?
இந்த அமைப்பிலிருந்து வெளியாக சகோதரர் சதாத் அவர்கள் வெளியிட்ட ஆய்வுகள் இருக்கிறது. இந்த அமைப்பிலிருந்து வெளியாக சகோதரர் சதாத் அவர்கள் வெளியிட்ட ஆய்வுகள் இருக்கிறது. அந்த எழுத்து பேச்சு எல்லாத்தையும் ஒவ்வொன்னா நீங்க பாருங்க, அதை ஒவ்வொன்னா ஆய்வு செய்யுங்க, அதை குறித்துக் கொள்ளுங்க. ஒரு நோட் காப்பி எடுத்து.
அதாவது இப்ப விளங்குதா? இப்ப அமைப்பிலிருந்து வெளியாகினார், ஆய்வு செய்தார், அதை பார்த்து என்னுடைய குருநாதராக நான் பையத்தெடுத்து நானும் போனேன், இதை பார்த்தேன், குறித்துக் கொள்ளுங்கள், ஆய்வு செய்தேன், ஓடிவிட்டோம், நீங்களாம் வழிகேடு வந்துருவீங்க. மண்டைக்கு மூளைக்கு கொஞ்சமாவது சம்பந்தம் இருக்கா? இதை பார்த்து தான் நேர் வழிக்கு போனீங்களா? இதற்கு சதாத்து மட்டுமில்ல, 3 பேரும் பதில் சொல்லணும். மிஸ்டர் நெருடல் பதில் சொல்லுங்க, இதை பார்த்து தான் போயிருக்கிறீங்க. மிஸ்டர் நெருடல் என்ன செய்யறாருன்னா, அது அவரோட அப்பா, நம்மள விட்டுருங்க, ஏய் எது வந்தாலும் சரி ஜின்னுக்குள்ள நீயும் போயிடாத நானும் போக மாட்டேன். போனோம், ஏன் ஜின்னு தானே உங்களோட டாபிக், சூனியம் அதுல தானே. இந்த விவாதத்துல என்ன கன்னத்தில் அறைவான் ஜின்னு, இப்ப உங்க பொறடியில வெளுத்துக்கிட்டு இருக்குது, உள்ள வாங்க. அதுல என்ன சொன்னாரு? ஜின்னு உங்களுடைய கன்னத்தில் வந்த அறையும் கடைசி விவாதத்தில் பொறடியில வந்து வெளுத்துக்கிட்டு இருக்கு, தலைக்கு மேல உட்கார்ந்து உச்சா போகுது. இப்ப வாங்க பாப்போம், உள்ள வருவியா? அடுத்து இருக்குது, சிந்திச்சு பாருங்க. இத வச்சுக்கிட்டு ஜின்னு, இதான் ஜின்னு வரும், அவங்க சூனியத்தை பண்ணும். சூனியம் மட்டுமா பண்ணும்? இப்ப உங்களோட ஜின்னு எத்தனை பண்ணுது உங்க ஜின்னு? வெக்கங்கட்ட இந்த கொள்கையை பார்த்து சதாத்தோடு விவாதத்துக்கு கூப்பிட்டார், நீங்கள் போகவில்லை, அதான் நான் போனேன், நேர்வழி கிடைத்து விட்டது. இதுக்கு தான் இவரு ஆய்வை எழுதி தந்தேன் வரவில்லை. என்ன கிபுரு புடிச்சுதான் வழிகேட்டுக்கு போனாங்க. பிஜேக்கு ஆய்வு அனுப்புறாரு, ஆய்வு. PJ ஒரே ஒரு பதில் சொன்னாரு, அதுல புடிச்ச கிபுரு, இந்த ஆளுக்கு கவுன்சிலிங் கொடுங்கன்றாரு. இந்த ஆளு ஏன் கவுன்சிலிங் தானே கொடுக்கணும்? இப்ப பாருங்க, சின்ன தூக்கி இப்ப வந்திருக்கிற சபையோர்களே, இதை வெளியில பாக்குற அத்தனை பேர் முடிவெடுங்க. இவங்க நேர் வழியில இருந்து வந்தேன்னு தான் நினைச்சீங்க. எங்க எங்கெங்கயோ நல்ல ஹாலிவுட் படம் பார்த்திருக்காங்க. பார்த்து இதெல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு ஹாலிவுட் டைரக்டருக்கு கொடுங்க. Quran Hadhees அந்த ரெண்டு கள்ளத்தனமா சேர்த்துக்கிறது மட்டும் நீக்கிறீங்க, ராயல்டி நல்லா கிடைக்கும். இது இந்த ஹாலிவுட் படத்தை மிஞ்சினதா.